ஆட்டுக்கறி குழம்பு நம்ம என்னென்னா சீரகம், சோம்பு, மிளகு, மிளகாய், பட்டை, லவங்கம், ஸ்டாரு, பிரிஞ்சி இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ மசாலா வறுத்தாச்சு. மசாலா போட்டு வறு வறுன்னு வறுத்துக்கிறோம் மீடியம் ஃப்ளேமில். இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு. பார்க்கலாம். மசாலா வறுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நம்ம தேவையான எடுத்துக்கோம். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு கொஞ்சம் ஒரு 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 சின்னதாக ஒரு 4-2 துண்டு இஞ்சி, வெங்காயம், கடல தேங்காய், ஒரு 2 பருப்பு முந்திரி, கறி அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சாச்சு. வீட்லேயே நாமளே ரெடி பண்ண மசாலா. அடுத்து இஞ்சி பூண்டு ஒரு 3 தக்காளி மசிச்சு வச்சாச்சு. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயத்தை குறை குறைப்பாக இல்லாத ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சிக்கிறோம். தேங்காய் பால் இது கறி எடுத்து வச்சது மதியம் பார்த்தீங்க, அரை கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வீட்டில் அரைச்ச மசாலா வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாத்திரம் வச்சாச்சு, அதில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகும் ஒரு கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அப்புறம் வெங்காயத்தை போட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு வதக்கி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். போட்டோடனே கடகடன்னு போட்டு அப்படியே அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருந்தால் இருக்காது. ஒவ்வொரு நம்ம என்னென்ன பொருள் சேர்க்குறோமோ அது கொஞ்சம் ஃபேஸ் கொடுத்து நல்லா வதக்கணும். முதல்ல இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்குறப்ப வதக்கும்போது கொஞ்சம் நல்லா இஞ்சி பூண்டு வாசனைலாம் போய் ஓரளவுக்கு நல்லா கலர் கொஞ்சம் வரணும். அப்போ தான் குழம்பு சுவையாக இருக்கும். ரொம்ப ஓரளவுக்கு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டும் வெங்காயமும் இஞ்சி பூண்டும் வதக்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு வதக்கணும். கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு இப்போ வதக்கிடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையை மல்லி அப்புறமா போட்டால் கொஞ்சம் ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ போட்டாவே நல்லா டேஸ்ட் வரும் குழம்புக்கு. அந்த கறியில் இருக்கிற ஸ்மெல் அந்த மாதிரிலாம் இருக்காது. கறியை நான் நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடையில் நல்ல கடையாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து தக்காளி 3 தக்காளி மசிச்ச தக்காளி போட்டு நல்லா ஓரளவுக்கு தக்காளி வந்து வேகணும், பச்சையாக இருக்கக்கூடாது. தக்காளி நல்லா வெந்து வரணும். பார்க்கும்போதே தெரியுது. நல்லா வந்து டீப்பாக கறி குழம்பு செய்யும்போது நம்ம நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு வதக்கி செஞ்சால் தான் கறி குழம்பு நல்லாயிருக்கும். அப்போ சுவை நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், வதக்கிட்டுருக்கேன். எந்த அளவுக்கு வதக்கணும், கொஞ்சம் நேரம் வதக்கணும். ஒரு 10 நிமிஷமாவது மசாலா கறி எல்லாம் ஒரு 1/4 மணி நேரம் ஆயிரும் வதக்கிறதுக்கு. ஸோ இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை வாசம் போய் மஞ்சத்தூள் வந்து முன்னாடி மசாலாவும் போட போகிறோம். இப்போ மசாலா போட்டாச்சு. இதுக்கு முன்னாடியே மசாலா போட்டால் நல்லா வேகணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட் வரும். கறி வதங்கினதுக்கப்புறம் போட்டால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும். மசாலா அடி பிடிக்காத இருக்கிறதுக்கு கொஞ்சமாக சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்க வேண்டியதான். மசாலா வெந்துகிட்ருக்கு. மசாலா நல்லா வேகணும். நல்லா நல்லா வச்சு நல்லா வேக அடிக்கணும். இஞ்சி பூண்டு வெங்காயம் மசாலாலாம் வெந்துருச்சு. இப்போ வந்து கறி கொஞ்சம் உப்பு போடுறோம். போட்டு நல்லா மசாலாலாம் வதக்குறோம். கறியை நல்லா நீர் விட்டு நல்லா சுருண்டு வதங்கும், வதங்கி வரணும். வதங்கி வருது பாருங்கள். பார்த்திங்கன்னா நல்லா வந்து கறி நல்லா வதங்கிடுது. வெளியே கூட பழைய இரும்புக்கு இப்போ பேரிச்சம்பழம்னு யாரோ விற்றுட்டு போகிறாங்க. சரி, வாய்ஸில் கேட்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும். பாருங்கள், கறி நல்லா வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒரு தீ வச்சு ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் தீயை வைக்கணும். வச்சுட்டு நல்லா கறியை நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கறியில் நீர் விட்டு நல்லா பார்க்கும்போதே தெரியுது நமக்கு கறி நல்லா வதங்கிருச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்கிற அளவு கறி பொதுவாக முழுகுனா போதும். கிரேவியாக வரணும், ஓரளவுக்கு முழுகணும். கெட்டியாக குழம்பு வரணும் அப்படின்னா குழம்பு தண்ணியாக வரணும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியாக வச்சு தண்ணியாக வரும். பொதுவாக இந்த மசாலாலாம் சேர்த்திருக்கிறோம். ஓரளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் கறி நல்லா உள்ளே வேகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கறி நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்கணும். நல்லா வதக்கி தண்ணி நீராட்டம் விட்டோம். போட்ட உடனேயுமே ஒரே திருப்பு திருப்பி விட்டு தண்ணி ஊற்றினா அது காய் கிடையாது. இது வந்து அப்புறமா கறி வந்து பச்சை வாசம் அடிக்கும். அதனால் கறியை பொறுத்தவரையிலும் எந்த கறியை வதக்கினாலும் நம்ம நல்லா வந்து வதக்கிட்டு அதில் இருக்கிற உப்பு போட்டு நீர் விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி விடணும். அதுதான் மிகவும் முக்கியமானது கறி குழம்பு வைக்கிறதில்ல. கிடா விருந்து எல்லாத்துக்குமே அப்படித்தான். பிரியாணி செய்கிறது எல்லாமே அப்படி தான். நல்லா வதக்கணும். எல்லா இதையும் போட்டு வதக்கினா தான் குழம்பு வந்து சுவை வரும். அந்தந்த இது இப்போ நான் எடுத்து வச்சுருக்க கப்பில் ஒரு 1.5 கப் தண்ணி வச்சுக்கிறேன். நான் ரொம்ப தண்ணியாக குழம்பு வைக்க போகிறதில்ல. ஓரளவுக்கு கிரேவி டைப்பில் தான் நான் குழம்பு வைக்கிறேன், ஆட்டுக்கறி குழம்பு. அதனால் கம்மியாக அளவு தண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 1/4 கப்பு ஊற்றிக்க போகிறேன் தண்ணி. தேவையான அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கப்பு இந்த கப்பில் ஒரு 1/4 கப்பு தண்ணி, ஒரு 1.5 கப் தண்ணி வச்சுருக்கேன் நான் எடுத்துக்கிட்ட கப்பில். அது கறி மூழ்கி தேவையான அளவு இருக்குது அதில். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஃபுல் மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே தேவையில்லை. அங்கே வந்து மசாலா வந்து அடி பிடிக்காது அவ்வளோ சீக்கிரம். தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வைக்கும்போது அடி பிடிக்காது. தேங்காய் பால் ஊற்றினா தான் அடி பிடிக்கும். இதே ரொம்ப கிரேவி ரொம்ப கம்மியாக குறைஞ்சி வரும்போது தண்ணி இல்லாதப்போ நம்ம பார்க்கணும், அடிக்கடி பார்க்கணும். இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு தேவையில்லை, அதனால் மூடி போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு 20 நிமிஷம் கழித்து அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்குது அப்படின்ட்டு.
ஓகே, ஓரளவுக்கு வந்து தண்ணி குறைஞ்ச மாதிரி இருக்குது. குறைஞ்சிருச்சு பாருங்கள். தண்ணி கொஞ்சம் அளவுக்கு குறைஞ்சி தண்ணி கறியில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் பிரிஞ்சு வரும். அதுதான் குழம்பு இல்லையா? பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு கொதிக்குது. நல்லா நல்லா வாசமும் நல்லா வரும். இந்த டைமில் மறுபடியும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் நல்லா வேக விடணும். கறி வேகணும். கறி தன்மை பொறுத்து ஒரு சில கறி வந்து நமக்கு வந்து இல ஆடாக இருக்கும், ஒரு சில முத்தாடாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ கறி வந்து வெந்துருச்சான்னு நம்ம பார்க்குறோம். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே கறி வெந்திருக்குது. பார்க்கும்போது நமக்கு வந்து கறி வெந்துருச்சு பார்க்கும்போதே தெரியும். எல்லாம் எடுத்து நசுக்கி பார்க்கணும் கறி வெந்திருக்கான்னு. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் விட்டு ஒரு கால் மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் வைக்க போகிறோம். ரொம்ப அதிகமான தீ வச்சு வச்சோம்னா குழம்பும் வந்து சுண்டதான் செய்யும், இதாகும். இப்போ அடிக்கடி நம்ம தேங்காய் பால் ஊற்றுறனால குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கிறனால நம்ம அடிக்கடி செக் பண்ணணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து திருப்பி பார்த்துட்டும் வைக்கணும், கறி வெந்திருக்கா என்ன அப்படின்ட்டு. பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறேன்னு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், கறி வந்து வேகணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி திருப்பி பார்க்குறோம். அந்த அரை மணி நேரம் ப்ராசஸ்க்கு அப்புறம் ஒரு 40 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஊற்றுறோம். இதே வந்து நம்ம வந்து கறி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. குக்கரில் அவிச்சு ஊற்றுனா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு சல்லுன்னு இருக்கும். இது வந்து டேஸ்ட் நல்லா அதிகமாக இருக்கும். குக்கரில் வச்சு வேவிச்சு எடுத்து ஒரே தாளிப்பு கொடுத்தா அது ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா டைம் இருக்கும்போது நல்லா சுவையாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கிரேவியும் சுண்டி வந்துருச்சு. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம அரைச்ச மசாலா, கடை போட்ட மசாலாலாம் இல்லை, அரைச்ச மசாலா. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க மறக்காமல். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போடுற பாருங்கள். வாங்க, நம்ம ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். கறி நல்லா வெந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள்.